ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி சண்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். சண்டே ஃபுல் டே ரொட்டீன் பார்க்கலாம். மார்னிங்கே ரொம்ப ரிலாக்ஸாக தான் எழுந்தேன். ஒரு 7:30 போல் தான் எழுந்தேன். எழுந்து இங்கே நடத்திக்கிட்டே வந்துட்டேன். இளநீ குடிக்கலான்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் இளநீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அங்கேவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். டெய்லி இளநீ குடிங்க, சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இல்லைன்னா உடம்பு ரொம்ப சூடாகிடும். ஒரு 8 மணி போல் தான் வீடுகிட்ட போயிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி ஃபிஷ் ரெசிபி தான், மீன் குழம்பு மீன் வறுவல் ரெசிபிக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹஸ்பண்ட் 2 கிலோ ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஹஸ்பண்டு ஹெல்ப் பண்ணார். 2 பேர் சேர்ந்து மீன் நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவுங்க, இல்லைன்னா ஸ்மெல் ரொம்ப அதிகமாக வரும். ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்புக்கு புளி ஊற வச்சுக்கலாம். புளி நல்லா ஊறணும், அதனால் ஃபஸ்ட்டு நான் புளி ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காஃபிலாம் குடிச்சிட்டு புளி அம்மா தான் கரைச்சாங்க. புளி கரைச்சி அம்மா டேஸ்ட்டாக செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளியை நல்லா கரைச்சிக்கிட்டு ஒரு 2 வாட்டி 3 வாட்டி தண்ணி ஊற்றிப்பாங்க. அதே புளியில் ஒரு 3 வாட்டி வந்து தண்ணி எடுக்கிற மாதிரி கழுவி கழுவி தண்ணி எடுப்பாங்க. அதிலே மிளகாத்தூள் உப்பும் சேர்த்துருவாங்க. நல்லா கை விட்டு தான் கரைப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கைமணம்னு சொல்லுவாங்கள்ல சில பேருக்கு, அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம், 4 தக்காளி, பூண்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து 2 முழு பூண்டு எடுத்துக்கோங்க குழம்புக்கு. இப்போ ஃபிஷ் ஃப்ரை ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சிடலாம், அதுக்கு மேரினேட் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரைக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் மசாலா. இது வந்து அம்மா வந்து வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் எல்லா குழம்புக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா கைவிலே பிசைவாங்க. மீன் வந்து போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சாச்சு. ஒரு ஊறட்டு ஒரு அரை மணி நேரம் போல். இப்போ மீன் குழம்பு பார்க்கலாம். ஒரு பெரிய கடாயை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாய் அகலமாக இருக்கணும், இல்லைன்னா சின்ன கடாயில் போட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். வாய் அகலமாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் கடலை எண்ணெய் போட்டு கடுகு போட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. இடித்து வச்ச பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே மொத்தமாக போட்டுட்டாங்க. நல்லா சுருங்கி வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே கொத்தமல்லி கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஃபிஷ் ஃப்ரை மார்னிங் ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஒரு 3 துண்டு ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். மீதி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன், ஆஃப்டர்நூன் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. மீன் குழம்புக்கு நல்லா கொதித்து வரணும், சுண்ட வரணும். நான் அப்படியே சாப்பாடுக்கும் ஒல வச்சுட்டேன். குழம்பு வந்து மூடி வச்சு அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா சுருண்டு வரணும். இந்த அளவுக்கு பாருங்கள், ரொம்ப குழம்பு கட்டியாயிடுச்சு. இப்போ ஃபிஷ் போட்டுக்கலாம். ஃபிஷ் வந்து அப்படியே எடுத்து கொட்டக்கூடாது, ஒவ்வொன்று ஒவ்வொன்றா போடணும். மீனெல்லாம் குழம்புக்குள்ளே முழுகிற மாதிரி போடணும்.
நான் இப்போ போடுற மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க. ஒன்று ஒன்றா சின்ன சின்ன பீஸுன்னா ரெண்டு ரெண்டாக போடுறேன். பெருசாக இருந்தால் ஒவ்வொன்றா போடுங்க. லைட்டாக கரண்டி வச்சு மீனை நல்லா உள்ளே தண்ணி விடுங்க. குழம்புக்கு நல்லா வந்து அந்த மசாலாலாம் மீனில் ஏறணும். அதனால் ரொம்ப கிண்டக்கூடாது, மீன் உடஞ்சிரும். இப்போது ஒரு 2 நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் நல்லா வெந்துடும். உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப சரியாக இருந்தது. உப்பு மட்டும் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. இப்போ சாப்பாடுக்கும் ஒலை கொதிச்சிருச்சு. நான் அரிசி போட்டுக்கிட்டேன். அதுக்குள்ளே பாத்திரத்தெலாம் விளக்கி வச்சிடலான்னு சொல்லி பாத்திரத்தை விளக்கி வச்சிருக்கேன். மீன்லாம் அடிக்கடி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம சிக்கன் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபிஷ் எடுத்து அதிகமாக சாப்பிட்லாம். ஃபிஷ் எடுக்கிறதுக்குலாம் பெரிய பிரச்சனை என்னென்னா வீடு ஃபுல்லாக ஸ்மெல் வந்துடும். அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நான் கிச்சன் கிட்டேயே நல்லா சோப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி சிங்கை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். சாப்பாடு வடித்து விட்டு எடுத்தாச்சு. இப்போது நம்ம கிச்சனுக்கு ஒரு நியூ அடிஷன் வந்திருக்கு. நான் சட்டி தான் வாங்கியிருந்தேன். வாய் கொஞ்சம் அகலமாக வாங்கியிருந்தேன். மீன் குழம்புலாம் வைக்கிறதுக்கு சட்டியில் வச்சா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது 3 நாளைக்கு அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா அரிசி வடித்த தண்ணியில் 3 நாள் நல்லா ஊற வைக்கணும். நான் இன்றைக்கி தான் ஊற்றிருக்கேன். ஒரு 3 நாள் நல்லா ஊறட்டும். சண்டே அன்றைக்கி ஊற்றிருந்தேன், வெனஸ்டே அன்றைக்கி எடுக்கலான்னு சொல்லிட்டு. 10:30 மணி போல் தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருந்தேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு மிஷினில் துணி போட்டு விடணும். சரி ஒரு 12 மணிக்கா போட்டு விடலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. துணி சீக்கிரமாக போட்டால் வெளுத்துடுது. அதனால் ஒரு 12 மணி போல் தான் மிஷினை ஆன் பண்ணியிருந்தேன். 2 மணி நேரம் மிஷின் நல்லா ஓடட்டும். நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். ஒரு 1 மணிக்கு என் ஹஸ்பண்டும் வந்திருந்தாங்க. லஞ்சு சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு மீன் கல்லில் போட்டிருந்தேன். அம்மா இந்த மிளகாத்தூள் வச்சு தான் மீன் ஃப்ரைலாம் பண்ணுவாங்க. நமக்கு வந்து மசாலாலாம் மீனில் இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் மசாலாலாம் நல்லா மீனில் ஒட்டியிருக்கும். நான் வந்து லஞ்சுக்கு தான் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துருந்தேன். ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. அம்மா வந்து சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே நாங்கள் 2 பேரும் சூப்பராக சாப்பிட்டாச்சு லஞ்சு. சண்டே என்ன ரிலாக்ஸாக எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஃபிஷ்னால் ரொம்ப இஷ்டம். நான் ஃபிஷ் குழம்பு அன்னைக்கு ஃப்ரை அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் 2 எக்ஸ்ட்ராவே சாப்பிட்ருவேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சூப்பராக லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஹஸ்பண்ட் கடையிலேருந்து 7 அப் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி ஆள் கொஞ்சம் கொஞ்சம் கிளாஸில் ஊற்றி குடித்தோம். நான் மோஸ்ட்லி பாட்டிலில் இருக்க ஜூஸ்லாம் குடிக்க மாட்டேன். அன்றைக்கி கொஞ்சம் ஓவராக சாப்பிட்டுட்டேன். சரி செரிக்கிறதுக்காக கொஞ்சமாக அரை கிளாஸ் மட்டும் குடித்தேன். மிஷின்லேயும் துணி நின்றுடுச்சு. ஆல்ரெடி ஒரு சிங்கிள் நின்றுடுச்சு. மாமியார் போய் காய வச்சுட்டு வந்துட்டாங்க. சரி இன்னொரு வாட்டி போட்டு விட்டுருந்தேன். சரி நானும் ஹஸ்பண்டும் ஒரு 2:30 மணி போல், 2:30 3 மணி போல் தான் காய வைக்க போயிருந்தோம்.
அதோட எக்ஸ்டர்னல் துணி காய போட்டிருக்கோம். அதுவும் வாஷிங் மிஷின் போட்டதை எடுத்து.
சரியான வெயில், நிற்கவே முடியல. துணியெல்லாம் நிறைய இருந்ததுனால கொடி பத்தலை, கீழேயும் போட்டு விட்டுருந்தேன். துணி காய வச்சுட்டேன். சரியான சூடு, என்னால் தாங்கவே முடியல. நான் ஓடி வந்துட்டேன். எனக்கு சுத்தமாக முடியலன்னு சொல்லிட்டு. அவ்வளோ சூடு, கால்லாம் அப்படியே நெருப்பாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஈவினிங் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ்க்காக வேர்க்கடலை தான் வேக வச்சுருந்தேன். வேர்க்கடலை ரொம்ப நல்லது, அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. சரி இதுக்கப்புறம் அடிக்கடி ஜூஸ் போட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு ஐஸ் க்யூப்பில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் இதுக்கப்புறம் வைக்கலாம், டெய்லி ஜூஸ் போட்டு குடிக்கலாம், ஒரு ஒரு ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஒரு 5:30 போல் எல்லாத்தையும் எடுத்து கழுவு போட்டுட்டேன். மாமியார் தான் கழுவிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் டீ போட்டுட்டு இருந்தேன். குழம்பும் மீன் குழம்பு கொஞ்சமாக இருந்தது, அதுவும் சூடு பண்ணி வேறு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு பாத்திரத்தில் எடுத்து போட்டேன். அவங்க எல்லாத்தையும் கழுவிட்டாங்க.
நான் வந்து லெமன் டீ தான் குடிப்பேன். ஹஸ்பண்ட்க்கும் மாமியாருக்கும் மட்டும் காஃபி போட்டு கொடுத்துட்டேன். எனக்கு லெமன் டீ வச்சு குடித்தேன். டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 7:30 மணி வரைக்கும் டிவி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நைட்டு டின்னர் பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். குழம்பு கொஞ்சமாக தான் இருந்தது. அதனால பொட்டுக்கடலை சட்னி கொஞ்சமாக அரைச்சிக்கலாம், ரெண்டுத்தையும் வச்சு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பொட்டுக்கடலை சட்னி தான் அரைச்சேன். சட்னி தாளித்து கொட்டிட்டு தோசை சுட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சன் டிவியில் பாஷா படம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டே தான் டின்னர் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ பார்க்குறேன். பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நைட்டு டின்னருக்கு தோசை, பொட்டுக்கடலை சட்னி, மீன் குழம்பு வச்சு சூப்பராக டின்னர் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எங்களுக்கு சண்டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.